அடுத்து ராஜராஜன் சார் பேச போகிறோம்.
ஆ, ஸ்பீச்சா?
நமது பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களையும், சூப்பரண்ட் அவர்களையும் மற்றும் இருப ஆசிரியர் பெருமக்கள், எனவே மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். ஸோ நம்ம சுதந்திரம் வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த காலத்தில் அந்த பெரியவங்களாம் முடிவு பண்ணது என்ன காரணம், நம்ம வாங்கிட்டோம், ஆங்கிலேயத்தை சுதந்திரம் வாங்கிட்டோம், நம்ம எப்படி முறையாக வாழ்றோம், அவங்க அவங்க ஆட்சி காலத்தில் இருந்தவங்க நம்ம இப்போ போய் ஜனநாயக காலத்தில் வாழும்போது ரொம்ப சிறப்பாக வாழணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கணும், முறையாக வாழணும், இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி வாழணும். ஸோ அதை முறைப்படி தான் நம்ம நாங்கள் இந்த குடியரசு தினம் கொண்டாடினாங்க. நல்லவன் அப்படின்னா யார் அப்படின்னா, குடிக்காம இருக்கவன், புகை பிடிக்காம இருக்கவன் நல்லவன் அப்படின்னு கிடையாது. ஸோ தன்னோட வாழ்க்கையை ஒழுங்கா அவன் சந்தோஷமா வாழ்றானா, அடுத்தவங்க தொந்தரவு பண்ணாம வாழ்றானா, அடுத்தவங்க வந்து அடிச்சு கொடுக்காம தன்னோட சுய உழைப்பால முன்னேறானா, ஸோ அப்படிப்பட்டவன் தான் நல்லவன்னு சொல்லுவாங்க. ஸோ பெரியவங்க கீழ்ப்படிஞ்சு நடக்கிறானா, மற்றவங்கள்ட்ட மரியாதையா பேசுறானா, ஸோ நம்ம நம்மளோட செயல்பாடுகள் நம்மளோட வா வார்த்தைகள் தான் நம்மளை முடிவு பண்ணணும். நீ படிச்சவனா படிக்கணும் அப்படின்னு. நிறையா படிச்சுட்டு மரியாதைலாம் பேச இருக்காங்க, எந்த படிப்பும் இல்லாதவங்களும் நல்லா மரியாதையோட பேச இருக்காங்க. ஸோ ஒன்றை நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா உன்னோட செயல்பாடுகள் மற்றும் உன்னோட வார்த்தைகளால் தான் முடியும். அரசர் இருந்தாரு, அவருக்கு என்ன பழக்கம்னா அந்தராக ரொம்ப போட்டுவார் அவரு.
ஏன்டா சட்டை சட்டை கேட்கிறாரு?
ஸோ அந்தராகலாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் என்ன பண்ணாரு, அவர் நாட்டில் வந்து எல்லா அந்தராகளையும் கூப்பிட்டு ஒரு விருந்து போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஸோ அப்போ என்ன பண்ணாரு, எல்லா அந்தராகளையும் வர வச்சு தனியாக சமையல்லாம் செஞ்சு சமைச்சு போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாத்தையும் வர சொல்லியாச்சு. அந்த சமையல் வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த சமையல் வேலை நடந்துட்டு இருக்கும்போது அது ஓப்பன் பிளேஸ் நடக்கும். ஒரு பருந்து வந்து ஒரு பாம்பு சண்டை போட்டு அடிச்சு அந்த பாம்பை கொண்டு பா பாம்பை பறந்துட்டு இருக்குது. அது அந்த பாம்பை அடிச்சு கொண்டு கொண்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்குது.
இந்த கதையா? அந்த பாம்பு வந்து
அப்படி பறந்து போயிட்டு இருக்கும்போது கீழே சமைச்சிட்டு இருக்காங்க.
பாம்பு விழுந்துரும்.
அது என்னாச்சு, அந்த பாம்பு இறந்துச்சா அதோட ரத்தம்லாம் என்னாச்சு, பறந்து போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துருச்சு, அந்த சமைக்கிற பாத்திரத்திலே விழுந்துருச்சு.
சொட்டு சொட்டுன்னு விழுந்துரும்.
இப்ப அந்த சமையல்காரரும் கவனிக்கல அவரை, ஏன்னா வானத்துல வேலை விழுந்துருச்சு, யாரும் கவனிக்கவே இல்லை.
அது இறந்துடும்.
அப்படியே சமைச்சிட்டாங்க. சமைச்சிட்டு முதல் பத்தி பரிமாறுறாங்க.
சாப்பிட்டு
ஃபர்ஸ்ட் முதல் வச்சு அந்த உட்காடுறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அவங்க சாப்பிட்டு முடிச்சுக்குள்ள அவங்க இறந்துட்டாங்க. அப்படியே வாயில ரத்தம் வந்து என்ன ஆச்சு, ஏன்னா அந்த விஷம் உள்ள ஏறிக்குள்ள சமையல்ல, அதனால அப்படியே இறந்துட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப வருத்தமா போச்சு. இப்போ இதை யாரு குறை சொல்றது அப்படின்னு.
அப்புறம் பார்த்தா
இப்ப மேலாவதுல ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது. இப்ப யமதர்மனும் சித்திரகுப்தர் இருக்காங்களா, சித்திரகுப்தர் ஒரு கணக்கு எழுதணும். இப்ப அந்த நாள் இறந்துட்டாங்க, அது ஒரு பாவ கணக்கு. அந்த கணக்கை யார் பேர்ல எழுதுறது? அது தப்பு பண்றது யாரோ அவங்க பேர்ல எழுதுவாங்க. இப்ப யார் தப்பு பண்றது? அரசு தப்பு பண்ணானா? அவன் எதுவுமே பண்ணல, அவன் நல்லதான் செய்ய நினைச்சான். அந்த வந்து உபசரிக்கணும் அப்படின்னு நல்லதான் நினைச்சான். சமையல்காரன் தப்பு பண்ணாங்களா?
இல்லை,
அவங்களும் தப்பு பண்ணல, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது அது வந்து பருந்து தப்பு பண்ணிச்சாரு, அது அதோட இறைய பிடிச்சி அது வாடு போயிட்டு இருக்கு, அது தெரியாம வந்துச்சு, அதை அது கவனிக்கல.
அடுத்து பரும்பு தப்பிச்சா.
ஸோ இப்போ என்ன பண்ணாங்க, அந்த கணக்கை யார் பேர் எழுதுன்னு தெரியாம ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, எவன் சொன்னா நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு அப்புறம் எழுதிக்கலாம் சொல்றாங்க.
யாராச்சும் ஒரு இப்போ யாராச்சும் ஒரு ஆள்
சில நாட்கள் ஆகுது. வேற நாட்டுல இருந்து நம்ம சில அந்தணர்கள் வர்றாங்க. இந்த ராஜாட்ட வந்து இந்த ராஜாலாம் வந்து இந்த அரசர் வந்து எல்லா அந்தணர்களுக்கும் எல்லாம் உதவி பண்ணுவாரு. ஸோ இவங்கள்ட்ட வந்து நம்ம உதவி கேட்கலாம் வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்க வழி தெரியாம வர வழியில ஒரு பொண்ணு கேட்கறாங்க, ஏமா இந்த ஊர்ல ராஜா எங்கம்மா இருக்காரு, நாங்க அவங்க உதவி கேட்க போறோம் அப்படின்னு. நீங்களும் யாருக்கும் நாங்களும் அந்தணர்கள் தான், பக்கத்து நாட்டு அந்தணர்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த அம்மா சொல்லுது, அந்த ராஜாக்கெல்லாம் போகாதீங்க, அவர் விசேஷம் உங்க சாப்பாடு போறது உங்க விசேஷம் கொண்டுவாரு அப்படின்னு வந்து என்ன பண்றாங்க, எதிர்மறையா சொல்றாங்க. இப்படி சொன்னோட என்னாச்சு, மேல சித்திரகுப்தன் அந்த பாவ கணக்கு எல்லாத்தையும் அந்த அம்மா பேர்ல எழுதி வச்சாரு.
இந்த அம்மா மேல இந்த அம்மா மேல.
ஏன்? ஸோ, அது ஒரு தப்ப தவறான விஷயம். அந்த அம்மா தெரியுமா என்ன நடந்துச்சுன்னு? ஸோ நம்மளும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா. என்ன விஷயம் தெரியுதோ தெரியலையோ, யாரோ ஒருத்தர் தவறா சொல்லிடுறோம், ஏதாவது தப்பான நியூஸை பயப்படுறோம். செய்தியெல்லாம் நிறைய செய்தி வருது வாட்ஸ்அப்ல, எல்லாமே உண்மையா? ஸோ நிறைய விஷயம் தவறான விஷயம் கலந்தா வருது. ஸோ நீங்க அந்த தப்பு பண்ணாதீங்க. வருங்காலத்துல நம்ம பேசும்போது நம்ம செயல்பாடு செயல்பாடு மூலியமா தான் தெரியும் நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ உங்க நீங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து சரியா இருக்கணும். மத்தவங்களை பத்தி எதுவுமே தெரியாம நம்மளா ஒரு அனுமானத்துல என்ன சொல்றாரு, எந்த ஒரு விஷயமும் தவறா சொல்லக்கூடாது. அப்படி பண்ணோம்னா மத்தவங்க மேல நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம மேலதான் பாவ பாவமா வந்து சேரும். ஸோ நீங்க என்ன பண்ணணும், நல்ல குடிமகனா வருங்கால இந்தியா உருவாக்கக்கூடிய சிறந்த குடிமகனா நீங்க இருக்கீங்க. ஸோ உங்களோட செயல்பாடு நாட்டை முன்னேற்றம் பாதை கொண்டு போகும். ஸோ நீங்க முதல்ல என்ன பண்ணணும், சரியா நடந்துக்கணும். ஸோ மற்றவங்க தொந்தரவு இல்லாம, மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாம, மற்றவங்க அடிச்சு கொடுக்காம, பெரியவங்களோட மரியாதையா ஆசிரியர்கள் கீழ்ப்படிச்சு ஸோ உங்களோட வேலையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னாவே நீங்க சிறந்த மனுஷனாக சிறந்த குடிமகனா வாழ முடியும். வாழ்த்துக்கள். நன்றி.